எங்களின் அன்பான உறவுகளான உங்கள் எல்லோருக்கும் வணக்கம். மிகப்பெரிய தவறு செய்தவர்களுக்கு அவர்களது உண்மை நிலையை சுட்டிக்காட்டாவிட்டால் அவர்கள் நமக்கு ஒழுக்கம் குறித்து பாடம் எடுப்பார்கள். அப்படித்தான் நடந்தது எங்களுக்கும். இந்த பதிவை தயவு செய்து கவனமா பாருங்க. நம்ம சேனல்ல நீ வாழ பிறரை கெடுக்காதே என்ற தலைப்புல சின்னதா ஒரு பதிவு இருக்கும். அதையும் பார்த்துட்டு எங்க ஊர் பிரச்சனையை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. பாண்டிச்சேரியில கடந்த வாரம் சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, இந்த வாரம் திங்கட்கிழமை அதிகமான மழை பெய்தது. ஞாயிற்றுக்கிழமை காலையில நானும் என் பொண்ணும் மழையில நனைஞ்சுக்கிட்டே மரம் நடவு செய்யலாம்னு போனோம். அப்படியே பத்து நாட்களுக்கு முன்பு எங்க ஊர் சுடுகாட்டு ரோட்டுல நடந்த வடிகால் நீர் பிரச்சனை ஏற்பட்ட இடம் இப்ப எப்படி இருக்குன்னு பார்க்க போனோம். எங்களுக்கு முன்னாடியே அந்த காவல்துறை அதிகாரியும் அவருடைய ஆட்களும் அவருடைய நிலத்தையும் நிலத்தை நோக்கி பாயும் வடிகால் நீரையும் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. திரும்பவும் அந்த வடிகால் நீர் ரோட்டு மேல போய்கிட்டு இருந்தது. இந்த நிகழ்வு தானாக நடந்தாலும் இதை யாராவது செய்திருந்தாலும் இந்த ரோட்டோட பாதிப்பை பார்த்த எங்களுக்கு வருத்தமாக தான் இருந்தது. அங்க இருக்கக்கூடிய சூழ்நிலையெல்லாம் பார்த்து புரிஞ்சுக்கிட்ட என் பொண்ணு வாங்க மரம் நடவு செய்ய போலாம்னு கூட்டாங்க. இது போன்ற நேரங்கள்ல நாம எல்லோருமே அவசியம் எது அத்தியாவசியம் எதுன்னு புரிந்து நடந்துக்கணும். இன்னைக்கு மரம் நடவு செய்யலைன்னா என்னைக்கு வேண்டுமானாலும் மரம் நடவு செய்யலாம். ஆனா இந்த பிரச்சனையை இப்படியே விட்டுட்டா இன்னும் இரண்டு மூன்று நாட்கள்ல இந்த ரோடு இன்னும் பெரிய பாதிப்புக்கு உள்ளாயிடும். அதனால இந்த நேரத்துல இந்த ரோடு தான் அத்தியாவசியம்னு சொல்லிட்டு இயற்கை தானாக அமைத்துக் கொண்ட வடிகால் வழியை கொஞ்சமா அகலப்படுத்தியும் ஆழப்படுத்தியும் எங்க ஊர் சுடுகாட்டு ரோட்டு பக்கம் போற தண்ணீரை சின்னதா ஒரு வரப்பு அமைத்து தடுத்து நிறுத்திட்டேன். இதை எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த அந்த காவல்துறை அதிகாரி நீங்க பண்றதெல்லாம் தப்புன்னு கோபமா சொன்னாரு. உடனே நான் நீங்க ஏரி நீர் பாசன வாய்க்கால ஆக்கிரமிப்பு செய்தது தப்பு இல்ல, நான் செய்ததுதான் தப்பான்னு கேட்டேன். ஒருவேளை நான் செய்தது தப்புன்னா அந்த தப்பை நான் திரும்ப திரும்ப செய்துகிட்டு தான் இருப்பேன்னு நானும் கோபமா சொன்னேன். உடனே நான் பாத்துக்கிறேன்னு சொன்னாரு. நீங்க மட்டும் இல்ல, இதை எல்லாரும் பாத்துக்கிட்டு தான் இருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நாங்க வந்த வேலையை சரியா முடிச்சுட்டு நானும் என் பொண்ணும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அந்த அதிகாரியின் பெயரையும் ஊரையும் அவரையும் உங்களுக்கு தெரியப்படுத்தணும்னா எனக்கு அஞ்சு செகண்ட் போதும். அப்படி செய்தா மீடியாவுக்கும் எனக்கும் உள்ள வேறுபாடு உங்களுக்கு தெரியாமலே போயிடும். நம்ம நாட்டுல M L A, minister, collector, commissioner, tahsildar, inspector, R I, V A O, councillor, பொதுமக்கள் இவர்கள் எல்லோரையும் பொறுத்தவரையில் இது ஒரு சின்ன பிரச்சனை தான். இந்த சின்ன பிரச்சனையை இவர்கள் எல்லாம் கண்டுக்காம விட்டுட்டா நாளடைவில் இந்த விஷயம் பெருசாகி மிகப்பெரிய பாதிப்புகளை சந்திக்க போறது எங்க ஊர் மக்கள் தான். ஆக்கிரமிப்பு பகுதிகள் அவ்வப்போது கண்டுக்காம விட்டுட்டா அழகா இருக்கிற கிராமப்புறங்களும் தற்போது தண்ணீரில் மிதக்கக்கூடிய நகர்ப்புறங்கள் மாதிரி வருங்காலத்துல கிராமப்புறங்களும் மாறிடும். இப்படி ஒரு எதிர்காலத்தை எங்க ஊர் மக்கள் யாரும் விரும்பல. அன்னைக்கு மதியமே அதிகமான மழை பெய்ய தொடங்கியது. அந்த மழை இந்த வாரம் திங்கட்கிழமை மதியம் வரைக்கும் தொடர்ந்து இருந்தது. அப்பதான் நான் நினைச்சுக்கிட்டேன் இன்னும் அங்க பிரச்சனை இருக்குன்னு. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு மனிதன் கூட்டத்தில் ஒருவனாக நிற்பது எளிது, ஆனால் தனியாக நிற்கத்தான் தைரியம் தேவை. இயற்கை மிகவும் வலியது. அது என்னதான் பண்ணுதுன்னு அடுத்த பதிவுல சந்திக்கலாம். Thank you.